வாழ்த்துக்கள் நண்பர்களே. இது nandavanam, நான் உங்கள் ameer. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இப்போது மருதாணியில் சிவப்பு மருதாணி, ரெட் mehandhi. இது நண்பர், ஃபேஸ்புக் நண்பர் ஒன்று பெரியவர் ஜெயக்குமார் அவங்க எனக்கு இது விதைகளை அனுப்பி வச்சுருந்தாங்க. இந்த விதைகளை ரெண்டு பகுதிகளாக நான் பிரிச்சுட்டு, ஒரு பகுதி வந்து கொக்கோ ஃபீட்லேயும் இன்னொரு பகுதி மணலில் போட்டு வச்சுருந்தேன். இது கொக்கோ ஃபீட்டில் போட்ட இது இந்த mehandhi செடிங்க வளர்ந்து பெருசாக இருக்குது. இப்போ நான் அதை வந்து மாற்றி இந்த கப்பில் போட போகிறேன். 10 கப்பு ரெடி பண்ணியிருக்கேன். யூஸ் அண்ட் த்ரோ கப்பு இது. இது துப்புரவு பணியாளர்கள் வந்து நமக்கு கொண்டு வந்து கொடுப்பாங்க. கீழே கிடக்கிறத கொண்டு வந்து கொடுப்பாங்க. இதை நாம் இதில் பயன்படுத்தி இருக்கிறோம். நாம் பயன்படுத்த போகிற மண் வந்து நல்ல இலகிய மண். இந்த மண்ணை நம்ம பயன்படுத்துகிறோம். இதன் பெரும்பகுதி வந்து நாம் கொக்கோ பீட்டை பயன்படுத்தியிருக்கிறோம். பிறகு காஞ்சி ஆட்டு சாணம் இருக்குது இதில், தோட்ட மணல், இதுதான் வச்சு இந்த கலவையை பயன்படுத்த போகிறோம். இந்த நாற்றங்கால் இதிலிருந்து எடுத்து இந்த கன்றுகளை, மருதாணி கன்றுகளை, சிவப்பு மருதாணி கன்றுகளை நான் இந்த கப்பில் போட்டு பிறகு வந்து இந்த ஆப்பிள் பெட்டிகள் இருக்கு இல்லையா, அதில் வச்சிட போகிறோம் பாதுகாப்பான முறையில். இது ஒரு மாத வயது உள்ள கன்றுகள் இது. அடுத்த செட்டு வந்து பேட்ச் உங்களுக்கு தொடர்ந்து நான் அடுத்த வீடியோக்களில் நான் பார்க்குறேன், காட்டுறேன் உங்களுக்கு. நீங்களும் வந்து இது மாதிரி எளிய முறையில் இதை இந்த கன்றுகளை நடவு செய்ய முடியும். எளிய மண் வளத்தை பயன்படுத்தி இந்த மாதிரி எளிய எளிய ரீசைக்கிள் செய்யக்கூடிய இந்த கப்புகளை நாம் பயன்படுத்தி நாம் நம்ம தோட்டத்துக்கான செடிகளை உருவாக்க முடியும். ஒரே ஒரு நிபந்தனை என்னன்னு சொன்னால், சிவப்பு மருதாணி இந்த விதைகள் சிவப்பு மருதாணி விதைகள் தானா என்பதை நாம் பார்க்க வேண்டிய ஒரு காலகட்டம் இருக்குது. உண்மையிலே தோட்டக்கலை என்பது ஒரு ஆய்வு தான். தோட்டக்கலை என்பது ஒரு ஆய்வு. இந்த ஆய்வின் அடிப்படையில் இது தற்சமயம் நாம் பார்க்க போகிறது சிவப்பு மருதாணி விதைகள் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வழங்கப்பட்ட விதைகள் இது. இதில் நான் வந்து எப்போ நடவு செய்ததுன்னு சொல்லிட்டு அதையும் சிவப்பு 26/4/2024 நான் நட்டிருக்கிறேன், நடவு செய்திருக்கிறேன். அது ஒன்று டேக் போட்டிருக்கேன் பாருங்கள். இப்படி வந்து ஒவ்வொரு விஷயமும் நம்ம கவனமான முறையில் ஒரு ஆய்வு கண்ணோட்டத்தில் நாம் நம்முடைய தோட்டத்துக்கு செய்ய வேண்டியிருக்கோம். நல்லது நண்பர்களே, இறைவன் நாடினா நம்ம இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.